மக்கள் திலகம் எம்ஜிஆரின் சாதனைகள். தென்னிந்தியாவிலேயே முதல் தேசிய விருதை பெற்றவர் எம்ஜிஆர். சீனா யுத்தம் நெருக்கடியில் அதிக நிதியுதவி முதலில் கொடுத்த இந்தியர் எம்ஜிஆர். உலகிலேயே ஒரு துறை நடிகர் ஆட்சியை பிடித்தது எம்ஜிஆர். அதற்கு பிறகுதான் அமெரிக்காவின் நடிகர் ரீகன் ஆண்டது. ஐநா சபையை பாராட்டிய ஒரே இந்திய மாநில முதல்வர் எம்ஜிஆர். களம் காணாமல் தமிழகத்தில் ஆட்சியை பிடித்த ஒரே இந்திய தலைவர் எம்ஜிஆர். இந்தியாவில் முதல் தேசிய விருதை பெற்ற திரைப்படம் ரிக்ஷாக்காரன் திரைப்படம் மட்டும்தான். எந்த முதல்வருக்கும் செய்யாத வகையில் ஒரு விமானத்தையே மருத்துவமனையாக ஆக்கி அமெரிக்கா செல்ல எம்ஜிஆருக்கு இந்திய அரசு உதவியது. அரசு தனக்கு செய்த வைத்திய செலவை அரசுக்கு திருப்பி செலுத்திய ஒரே இந்திய அரசியல் தலைவர் எம்ஜிஆர் மட்டுமே. இந்தியாவில் உள்ள பத்மஸ்ரீ, பாரத ரத்னா உள்ளிட்ட அனைத்து பட்டங்களும் பெற்ற ஒரே இந்தியர் எம்ஜிஆர். இந்திய செங்கோட்டையில் தேசிய கொடி அரைக்கம்பத்தில் இறக்கப்பட்டு மரியாதை செய்தது. அனைத்து அலுவலகமும் அனைத்து மாநிலங்களும் விடுமுறை விடப்பட்டது. இது எந்த மாநில முதல்வருக்கும் செய்யாத எம்ஜிஆருக்கு மட்டுமே சிறப்பு செய்தது. பாராளுமன்றத்தில் எம்ஜிஆர் சிலை, எம்ஜிஆர் நாணயம், எம்ஜிஆர் ஸ்டாம்ப், எம்ஜிஆர் ரயில் நிலையம் என எம்ஜிஆரை கௌரவித்தது இந்திய அரசு. America, France, Mauritius, Malaysia, Canada நாடுகள் எம்ஜிஆருக்கு மரியாதை செய்தது. கனடா எம்ஜிஆர் தபால் தலை வெளியிட்டது. முன்பு ஒரு முறை மோரிஸ் நாடு தன் சுதந்திர நாள் விழாவில் கலந்து கொள்ள அழைத்தது எம்ஜிஆரை. மோரிஸ் சென்ற எம்ஜிஆருக்கு அந்நாட்டு பிரதமருக்கு அடுத்த இருக்கை கொடுத்து சிறப்பித்தது. இந்தியாவிலே இத்தனை சிறப்புகள் பெற்ற ஒரு தலைவரும் இல்லை. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள்.